வணக்கம், welcome to life horoscope. இந்த பதிவில் கைரேகை ஜோதிடம். இந்த கைரேகை ஜோதிடத்தில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா, புதன் மேடின் ரகசியங்கள், சுக்கிர மேட்டின் ரகசியங்கள். திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மன மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும், அதுக்குண்டான ரேகைகள் என்ன மாதிரி பொசிஷனில் இருக்கணுன்றது, இல்லற சுகம் திருப்தியாக கிடைக்கணும்னாலும் அதுக்குண்டான ரேகைகளோட பொசிஷன் எப்படி இருக்குன்றதையும் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த சார்ட்டை பாருங்கள். புதன் மேடு சொல்லக்கூடிய அமைப்பு முக்கியமாக உறவு முறையில் தாய் மாமா உறவு முறை, அத்தை வழி உறவு முறை, இவங்களெல்லாம் குறிக்கக்கூடிய மேடு சொல்லக்கூடியதான் புதன் மேடு. அப்போது நம்மளுக்கு தாய் மாமா உறவு முறையும் அத்தை உறவு முறை சொல்லக்கூடிய அமைப்புலாம் நம்மளுக்கு சாதகமாக நம்மளுக்கு ஃபேவரபுளாக வருவாங்களா அப்படி பார்க்கறதுக்கு புதன் மேடு ஒரு காரக மேடாக அமையுது. அப்போ அந்த மேடு சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்து அதிகமாக பள்ளமாக இல்லாமல், அதில் எந்த ஒரு கரு மச்சங்களும் இல்லாமல் ஒரு சமமான நிலையில் இருந்துட்டாலே யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அதே அமைப்பு இப்படி பார்க்கும்போது சில பேர்லாம் பார்க்கும்போது தாய் மாமா உறவு முறை இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு, அதேமாதிரி ஆணை திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு கேட்டகரிலாம் இந்த புதன் மேடு சப்போர்ட் பண்ணணும். அது தவிர்த்து உங்களுக்கு வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்க எந்த அளவுக்கு நல்ல ஒரு நாலேஜபிள் பர்சன்டாக வருவாங்க, அதுக்கு புதன் மேடும் புதன் விரலும் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்போ இந்த புதன் விரலில் பார்க்கும்போது ரேகைகளோட பொசிஷனில் சில பேருக்குலாம் மூன்று கட்டுகள் கரெக்டாக வரும். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மூன்று கட்டுகள் வரும். சில பேருக்கு நான்கு கட்டுகள்லாம் வரும். இந்த நான்கு கட்டுகள் இருக்கக்கூடிய நபர்களோட கைரேகைலாம் பார்க்கும்போது அவங்க கேரியர்லேயும் சரி ஃப்யூச்சர்லேயும் சரி பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய நபராக வருவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கக்கூடிய நபருக்கு சொல்லக்கூடியவங்க இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இந்த புதன் மேடும் நல்லா இருந்தது, அதே மாதிரி புதன் விரலும் நல்லா இருந்தது, ப்ளஸ் அதில் நான்கு கோடுகள்லாம் இருந்ததுன்னா ரொம்பவே சிறப்பான விஷயம் சொல்லக்கூடிய அமைப்பு. அவங்க முதல்ல உங்களுக்கு வந்து புதன் மேட்டில் நிறைய காரகத்துவம் இருக்குது. அதில் சில காரகத்துவம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது தவிர்த்து இந்த சார்ட்டை பாருங்கள். சுக்கிர மேடு சொல்லக்கூடியது ஆண்களோட கயிறில் மனைவியை குறிக்கக்கூடிய அமைப்பு, பெண்களோட கைரேகையில் கணவரை குறிக்கக்கூடிய மேடு. அந்த சுக்கிர மேடு சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு பொசிஷனில் ரெட்டிஷாக இருந்துட்டாலே அந்த சுக்கிரன் தான் வசதி வாய்ப்பில் குறிப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு குடும்ப ரேகை சொல்லக்கூடிய அமைப்பும் சிறப்பாக இருக்கணும். அந்த குடும்ப ரேகையில் நிறைய தடை கோடுகளோ இல்லை மச்சங்களோ இல்லைனா உங்களுக்கு பார்க்கும்போது கீழே இறங்கின கோடுகளோ விடுபட்டோ இந்த மாதிரி அமைப்பெலாம் இருந்ததுன்னா அந்தளவுக்கு ஒரு சாதகமாக நிலைக்கின்ற மாதிரி வராது. அப்போ திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் சில பேர்லாம் பார்க்கும்போது கருத்து வேறுபாடுலேயே பயணிப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு அமைப்புலாம் இந்த சுக்கிரமேடு அந்தளவுக்கு சிறப்பாக இல்லாத நபர்கள்ன்ற மாதிரி வரும். அதில் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த ஆயில் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு கேவ் ஷேப்லேருந்து அந்த சுக்கிரமேடு நல்ல ஒரு மத்தியமான அமைப்பு இருந்ததுன்னா அவங்க திருமண வாழ்க்கையில் எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது. நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர், நல்ல ஒரு இல்லற சுகம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் அவங்களோட வாழ்க்கை பயணம் சொல்லக்கூடியது தொடரும். அப்போது இவங்க கைரேகைப்படி பார்க்கும்போது இந்த கைரேகையில் சுக்கிரமேடு நல்லாவே இருக்குது. அந்த அமைப்பினால பெண்களால் யோகம், அதாவது சுக்கிரமேடு நல்லா இருந்தாலே பெண்களோட கைரேகையில் ஆண்களால் யோகம் ஏற்படும். அதேமாதிரி ஆண்களோட கைரேகையில் பெண்களால் யோகம்ன்ற மாதிரி சுக்கிரமேடு வசதி வாய்ப்பிலே குறிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த சார்ட்டை பாருங்கள். இப்போ திருமண வாழ்க்கை சொல்லக்கூடிய அமைப்பு சில பேருக்கு டிலே மேரேஜ் ஆகும். இல்லை திருமண வாழ்க்கை அமைஞ்சாலும் அந்த திருமண வாழ்க்கை திருப்தியற்ற அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அதுக்கு உங்களுக்கு வந்து இந்த ஏரோ மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸ்ட்ரைட் கோடாக வந்து கேவ் ஷேப்பில் இந்த ஆயில் ரேகையோட புத்தி ரேகை இணைந்து வரக்கூடிய அமைப்பில் தான் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரேகை இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தியற்ற அமைப்புன்ற மாதிரி தான் ஏற்படும். அப்போ இவங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைன்ற மாதிரி அமையாது சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த நிலைன்றது தொடரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி தான் கொண்டு வருது இவங்களுக்கு. இதை தவிர்த்து இந்த திருமண ரேகை சொல்லக்கூடிய அமைப்பும் சிறப்பற்ற அமைப்பு இருந்ததுன்னா இவங்க வந்து முதல் திருமணத்துலேருந்து வெளியே வந்துடுவாங்க. இரண்டாம் திருமணம் சொல்லக்கூடிய அமைப்பு அமையும். அந்த இரண்டாம் திருமணமும் இவங்களுக்கு திருப்தியாக அமையுமா கேட்டால் அந்த திருமண வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி பயணிக்கக்கூடிய அமைப்பில் அந்த இரண்டாம் திருமணம் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு சாதகமாக அமையும். ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரேகை இருக்குது திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு திருப்தியற்ற அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். இந்த சார்ட்டை பாருங்கள். சுக்கிரமேடு திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை இதுக்கு முன்னாடி பார்த்த சார்ட்லையும் இப்போ பார்க்கக்கூடிய சார்ட்லையும் பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு சுக்கிரமேட்டில் சில பேர் ரேகைகள் பார்க்கும்போது இந்த மாதிரி அழுத்தமான ஒரு கோடுகள் இவங்களுக்கு வந்ததுன்னா திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய அமைப்பில் எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது. ஆனால் அந்த திருமண வாழ்க்கையில் இல்லற சுகம் சொல்லக்கூடிய அமைப்பு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணிடம் கிடைக்காது, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணிடம் கிடைக்காது. அப்போ ஒரு இல்லற சுகத்தில் ஒரு திருப்தி அடையக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படாது. அப்போ இந்த மாதிரி ஒரு அழுத்தமான குறியீடுகள் இருந்ததுன்னா வசதி வாய்ப்புகள் சொல்லக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கை பயணங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படாது. ஏதாச்சும் ஒரு மன இறுக்கங்கள் இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கையிலேருந்து இவங்க வந்து பிரிவினைன்ற மாதிரிலாம் ஏற்படாது. ட்ராவல் பண்ணி கொண்டு போவாங்க. ஆனால் திருப்தியற்ற அமைப்புன்ற மாதிரி தான் ஒரு வாழ்க்கை பயணம் சொல்கிறது இவங்களுக்கு தொடரக்கூடிய நிலைன்ற மாதிரி ஏற்படும். அதே நிலை எப்படியே பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த சுக்கிரமேடு இந்த மாதிரி பொசிஷன்லேருந்து திருமண வாழ்க்கையும் ரெண்டு கோடுகள் இந்த மாதிரி ஒரு கேட்டகரிலாம் இவங்களுக்கு அமைஞ்சுன்னா ஏதாச்சும் இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வரும். ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு இந்த சுக்கிரமேடு சொல்லக்கூடிய அமைப்பில் திருமண வாழ்க்கையில் சில விஷயங்கள் இன்னும் நுணுக்கமாக இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு சில விதிமுறைகளில் இதுவும் ஒரு அமைப்பு. ஆனால் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் எல்லார் கைரேகையிலும் இதே அமைப்பு இருந்ததுன்னா எனக்கு இந்த மாதிரி தான் லைஃப் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நிறைய பேருக்கு சேஞ்சஸ்லாம் கிடைக்கும். ஏன்னா சில பேர்லாம் திருமண வாழ்க்கை நல்ல ஒரு அழுத்தமான குறியீடுகளை அந்த சுக்கிரமேடில் நல்ல ஒரு பொசிஷனில் நல்லா ரெட்டிஷாக அந்த குருமேடில் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் சரி குழந்தைகளாலும் சரி உங்களுக்கு மேன்மை பெறக்கூடிய அமைப்பில் ஃப்யூச்சர் கரியர் சிறப்பாக அமையும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.